வீட்டிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் சொல்லக்கூடாத வார்த்தை. இந்த வார்த்தையை சொன்னால் வரும் தன்மையும் வராமல் போய்விடும். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் வல்லமை உண்டு என்கிறது சாஸ்திரம். எதை பேசுகிறோமோ, எதை நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கிறது. நம்மை அறியாமல் நாம் உதிர்க்கும் வார்த்தைகள் சில பலிக்கும் பொழுது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் தொழில் செய்யும் வருமானம் ஈட்டக்கூடிய எந்த இடத்திலும் நீங்கள் உதிர்க்கும் இந்த வகையான வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்பும். அப்படியான வார்த்தைகள் என்ன? தாம் ஏன் அதை பயன்படுத்தக்கூடாது? முதலாவதாக, நாம் எந்த ஒரு மகாலட்சுமி நிறைந்திருக்கும் பொருளையும் இல்லை என்று சொல்லக்கூடாது. மகாலட்சுமி தனத்திலும் தானியத்திலும் நிறைந்திருக்கிறான். எனவே தனம் அதாவது பணம், தானியம் அதாவது சமையலறையில் நாம் சமையலுக்கு உபயோகப்படுத்தும் பொருட்கள், இந்த இரண்டையும் இல்லை என்று சொல்லி பழகக்கூடாது. பணம் இல்லை, உப்பு இல்லை, அரிசி இல்லை என்று சொல்லக்கூடாது. பணத்தை வாங்கப் போகிறேன், பணம் வர வேண்டும், உப்பு வாங்க வேண்டும், அரிசி வாங்கப் போகிறேன் என்று நேர்மறையாக பேச வேண்டும். இதேபோல ஒருவர் பேசும் வார்த்தையில் சனியன் என்கிற வார்த்தை இடம்பெறக்கூடாது. குறிப்பாக குடும்பமாக குழந்தைகள் நிறைந்திருக்கும் இல்லத்திலும் பணி செய்யும் இடங்களிலும் சனியன் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினால் சனியின் ஆதிக்கம் அங்கு துவங்க ஆரம்பித்துவிடும். மூதேவி என்கிற வார்த்தையை வீட்டில், தொழில் ஸ்தாபனங்களில் சொல்லவே கூடாத ஒரு முக்கியமான வார்த்தையாகும். யமனுடைய மனைவியின் பெயர்தான் ஐயோ. எனவே வீட்டிலும் தொழில் செய்யும் வருமானம் ஈட்டக்கூடிய இடங்களிலும் அடிக்கடி ஐயோ என்கிற வார்த்தையை பயன்படுத்தினால் விரைவாக தேவையற்ற பிரச்சினைகளும் சிக்கலும் வரப்போகிறது என்பதை குறிக்கிறது.